நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் வியூவர்ஸ் அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to Palladam main highway road base மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 58 சென்ட் இருக்குது. டோட்டலாக வந்து பேக்ரவுண்டில் தெரியுற ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக 58 சென்ட் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். ஹைவே ரோட்டு மேலே பொள்ளாச்சி to Palladam main highway road மேலே பொள்ளாச்சிலேருந்து 10 நிமிடம் ட்ராவலில் ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகில். பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கினா அப்படியே காட்டுக்குள்ள வரலாமுங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, ஹைவே மேலே தான் வாங்கணும். மற்றவங்க நீங்கள் எங்கே வாங்கினாலும் பெரிய மதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. பட் ஹைவே ரோட்டு மேலே வாங்கும்போது நல்ல மதிப்பாக இருக்குங்க. அந்த மதிப்பான லேண்டு தான் இப்போ வந்து நம்ம ஹோம் சைடு உங்களுக்கு கொடுத்துருக்குது. இதே மாதிரி அதிகப்படியான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களை வந்து சேரணும் அப்படின்னா நம்ம ஓம் சாய் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி மெயினில் வந்து சேலுக்கு இருந்தாலும் மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள், பார்த்து கொடுத்துடலாம்.
பார்த்துக்கோங்க, Pollachi to Palladam main highway road base, highway ரோட்லேருந்து மிக அருகில் ஹைவே ரோடு மேலேலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி அதிகபட்சமாக கிடைக்காது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கிடைக்காது. ப்ரைஸ் எல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவோங்க. ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிடுறோம். உங்களுக்கு எல்லாமே ஃபுல் வீடியோவும் கவர் பண்ணியிருக்கோம், பாருங்கள். லேண்டோடைய ப்ராப்பர்ட்டியோட இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 60 சென்ட் மொத்தமாக இருக்குது. 60 சென்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லி வந்து காம்பவுண்ட் வச்சுருக்காங்க. காம்பவுண்டு கட்டி அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு ஃபென்சிங் எல்லாம் போட்டு கேட் வச்சு நீட்டாக வச்சுருக்காங்க. நீங்கள் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படியே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண வேண்டியதில்லை. எல்லா ஒர்க்கும் பண்ணி பக்காவாக ரெடியாக இருக்குங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் ஹால் கட்டணுமோ, ஒரு மண்டபம் கட்டுறதுக்காகட்டும், ஒரு பேக்கரிஸ் வைக்கிறதுக்காகட்டும், ஒரு கமர்ஷியலாக வந்து நீங்கள் கார் சர்வீஸ் ஸ்டேஷன் பண்ணுறதுக்காகட்டும், இந்த மாதிரி மெயின் ஒர்க்குகளுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா மெயின் ரோடு பேஸில் பஸ் ஸ்டாப் போட்டு இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பஸ் விட்டு இறங்குனா நம்ம ப்ராப்பர்ட்டி தான் பார்க்கணும், அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கணும். ரேஞ்சு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மலான ரேஞ்சில் தான் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை மொத்தமாக 60 சென்ட் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டின் விலை வந்து 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 3,50,000 கோட் பண்ணுறாரு. உங்களுக்கு வந்து 3.5 லேக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. அதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி நம்ம பேசிக்கலாம். 60 சென்ட்டுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்குள்ளே இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு 3.5 லேக்ஸுங்கிறது இறுதி விலையும் கிடையாதுங்க. உங்களுக்கு நம்ம நல்ல ப்ரைஸுக்கு வந்து நம்ம முடிச்சு கொடுக்கலாம். நீங்கள் வந்து உடனுக்குடனே கிரையம் பண்ணிக்கிறீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் நல்ல ப்ரைஸ்க்கு நாங்கள் முடிச்சு கொடுக்கலாம். பட் ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து நல்ல ப்ரீமியமான ப்ராப்பர்ட்டிங்க, யாரும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம். வீடியோவை பார்த்துட்டு ஒரு 1 மந்த் 2 மந்த் அப்படிங்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டி சோல்ட் அவுட் ஆயிரும் நான் உறுதியாக சொல்லிடுறேன். ஏன்னா ஹைவே ரோடு பேஸ் மேலே ஒரு 15 சென்ட் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த 15 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த 60 சென்ட்டும் வந்து டக்குன்னு ஒரு 1 வீக் 10 டேஸில் ப்ராசஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு முன்னாடி வந்து பாருங்கள், கொஞ்சம் வேகமாக வந்து பார்க்க பாருங்கள், வாங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த ஹைவே ரோடு பேஸ் மேலேயே ஒரு 30 சென்ட்டும் அவைலபிளாக இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்கணும். இப்போ 3.5 லேக்ஸு மொத்தம் 60 சென்ட் இருக்குது.
உங்களுக்கு வந்து 3 லேக்ஸ்க்கும் கம்மியாக வந்து இன்னும் கொஞ்சம் அளவு கம்மியாக வேணும்னா இதை விட தள்ளி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 30 சென்ட் ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. அந்த 30 சென்ட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஹைவே ரோடு பேஸ் மேலே வந்துடுது. ஃபென்சிங் வித் கேட்டோடயே இருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரேட்டு 30 சென்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 லேக்ஸுக்கும் குறைவாக பெர் சென்ட் வந்து 3 லட்சத்துக்கும் கம்மியாக பேசிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி 60 சென்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெர் சென்ட் வந்து 3.5 லட்சத்துக்கும் கம்மியாக பேசிக்கலாம். எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து நம்ம ஓம் சேல் செட்டில் பாருங்கள், contact பண்ணிவிட்டு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.